வணக்கம். தேவதை வம்சம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏர் டிக்கெட் போட்டாச்சு. சிம்லா டார்ஜிலிங்னு ரெண்டு வாரம் சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க. நம்ம கெஸ்ட் ஹவுஸுக்கும் மேனேஜருக்கும் தகவல் அனுப்பியாச்சு. நாளைக்கு காலையில் ஃப்ளைட். வேணுங்கிற துணிமணி எடுத்து வச்சுக்க. அப்பா சொல்லி கொண்டிருக்கும் போதே பவித்ரா மாடியிலிருந்து இறங்கி வருவதை கவனித்தவனுக்கு அடிவயிற்றை கலக்கியது. வாமா மருமகளே, வீட்டு சாவியை எப்போ வாங்கிக்கிற? இப்பவே தந்துடவா? தேன் நிலவு போயிட்டு வந்தப்புறம் தரவா? அவள் ஓரக்கண்ணால் அவனை பார்த்தாள். அவன் அவசரமாய் தினசரியில் விழி செலுத்தினான். அதுக்கு அவசியம் இல்லை அங்கிள். பெரியவங்க நீங்கள் இருக்கும்போது எனக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய பொறுப்பு? ஆனால் எனக்கு வெட்டியாக வீட்டில் உட்கார பிடிக்காது. உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பொறுப்பு கொடுங்க, பார்த்துக்கிறேன். அடே அப்பா, பொண்ணுன்னா இப்படி இல்லை இருக்கணும். அப்பா அகமகிழ்ந்து போனார். அவர் முகத்தில் பெருமை பிடிபடவில்லை. சந்தோஷம் தாயி, இது போரும். அந்த கஷ்டமெல்லாம் உனக்கு வேண்டாம். தாய் இல்லாத என் பசங்களுக்கு தாயா இருந்து அவங்கள பார்த்துக்க, அது போதும். அவர் எழுந்தார். வீட்டின் பின்பக்கம் விருந்து தயாராகி கொண்டிருந்தது. நான் கொஞ்சம் ஃபேக்ட்ரி வரை போயிட்டு வரேம்மா. இன்னைக்கு யார் வந்தாலும் சாப்பாடு போட்டு அனுப்பணும். நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்கெல்லாம் குடும்பத்தோடு வருவாங்க. அவங்களுக்கு திருப்தியாக சாப்பாடு போட்டு மாடி ரூமில் அவங்களுக்கு வேட்டி புடவை ஒரு வெள்ளி பேலான்னு தனித்தனி கவரில் போட்டு வச்சிருக்கு. குடும்பத்துக்கு ஒரு கவர் கொடுக்கணும். நான் வந்துடுவேன். அப்படி லேட்டாச்சுன்னா நீ பார்த்துக்க, சரியா? யாருக்கும் விடுபட்டு போயிடக்கூடாது. அவள் தலையாட்ட அவர் அவசரமாய் தன் காரில் ஏறி சென்றார். ஹாலில் யாரும் இல்லை. அப்பா கிட்ட பேச போறதா சொன்ன? அவன் தலை நிமிர்த்தாமல் கேட்டான். பேசத்தான் போறேன். உங்களுக்கு பதினஞ்சு நாள் டைம். ரெண்டு பேரும் சிம்லா டார்ஜிலிங் போவோம். உங்கள் மனசு மாறினா பிரச்சனை ஓவர். அப்பவும் காதல் வலிமையானதுன்னு டயலாக் அடிச்சா அதுக்கப்புறம் பேசிடுறேன். எதையும் யோசிச்சு செய்யறது தான் எனக்கு வழக்கம். அவள் கிண்டலாக கூறிவிட்டு எழுந்து செல்ல அவன் அவளையே வெறித்து நோக்கினான். சற்று நேரத்தில் தொலைபேசி அடிக்க எழுந்து சென்று எடுத்தான். புது பெண்டாட்டியோட கூடி குலாவியாச்சா? எதிர்முனையில் கேட்ட குரலில் முகம் சுருங்கியது. எங்கேருந்து பேசுகிற? எங்கேருந்து பேசுவேனோ அங்கேருந்து. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இடம் மாறிடுவேன். என்ன சொல்கிற? பாய்சன் சாப்பிட போகிறேன். ஹரிணி, are you joking? இது என்ன ஜோக்? உங்களை காதலிச்சு ஏமாந்ததுக்கு நான் அதானே செய்யணும். வெயிட் ஹரிணி, அவசரப்படாத. நான் அங்கே வரேன், நாம் பேசுவோம். அவன் அவசரமாக தன் அறைக்கு வந்து உடை மாற்றினான். எங்கே கிளம்பிட்டீங்க? உனக்கு தேவையில்லாத விஷயம்.
எக்ஸ்டென்ஷனில் நீங்கள் பேசினதை கேட்டேன். கேட்டுட்டேல்ல, அப்புறம் என்ன கேள்வி? நீங்கள் போக முடியாது. அவள் சற்றும் அவன் எதிர்பாராத விதமாக அரைக்கதவை சாத்தினாள். ஆட்டோமேட்டிக் லாக் என்பதால் கதவு பூட்டி கொண்டது. அவள் ஜன்னல் வழியே சாவியை காட்டினாள். விளையாடாத பவித்ரா, அவ செத்துருவா. மாட்டா. சாகணும்னு நினைக்கிறவ சொல்லிட்டு சாக மாட்டா. எப்ப சொல்லிட்டாலோ அப்ப நீங்க வர வரைக்கும் காத்திருப்பா. ஒரு உயிரோட விளையாடுற நீ கதவை திற பவித்ரா. என் வாழ்க்கையோட நீங்க விளையாடல. அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன். ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க. பவித்ரா கீழே இறங்கி செல்ல அவன் தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தான். மறுபடியும் மறுபடியும் டெலிஃபோன் அலறிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொரு முறை அதை அடிக்கும் போதும் தினகர் தவித்தான். பவித்ரா தான் கீழே டெலிஃபோனை எடுத்தாள். மறுமுனையில் தினகரின் காதலியின் குரல் சீறியது. போனை தினகர் கிட்ட கொடுக்க போறியா இல்லையா? கொடுக்காட்டி என்ன செய்வ? என் சாவுக்கு தினகரும் நீயும் தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போவேன். தாராளமா செய். காதல் தோல்வியில லட்சத்து ஓராவது தற்கொலைன்னு கேஸ் பிசு பிசுத்து போயிடும். நான் நிம்மதியாக தினகரோட குடித்தனம் பண்ணுவேன். ஸோ சீக்கிரம் பண்ணிட அந்த நல்ல காரியத்தை. மறுமுனை ஆத்திரத்தோடு போனை வைத்தது. பவித்ரா மாடிக்கு வந்தாள். நீ ஒரு பெண்ணா கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம சாவுன்னு சொல்ற? அவ செத்தப்பறம் திட்டுங்க. அவன் முறைத்தான். நேத்திலேருந்து அவ இப்படித்தான் பயமுறுத்திட்டு இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம சிம்லா கிளம்பிடுவோம். அதுக்கப்புறம் ஃபோன் வந்தா உங்க அப்பா எடுத்து பேசுவார். நமக்கு ஒரு தொல்லையும் இருக்காது. அவள் கழுத்தை நெரித்து கொன்றால் என்ன என்று ஆத்திரம் வந்தது தினகருக்கு. சிம்லாக்கு போயிட்டா என்னை வளைச்சு போட்டுடலான்னு நினைச்சியா? அவ்வளோ சீப் ரேட்டுக்கு இறங்கி போக நான் என்ன உங்க காதலியா என்ன? அவளை பத்தி தப்பா பேசின கொன்னுடுவேன். அவ்வளோ அன்பு இருக்கிறவ எதுக்கு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு இருக்கீங்க? சொத்து சுகத்தை விட அவ தான் வசத்தின்னு நினைச்சா இதெல்லாம் வேணான்னு விட்டுட்டு அவளோட போய் இருந்துக்க வேண்டியதுதானே? அதை சொல்ல நீ யாரு? நான் என்ன உங்கப்பன் சொத்துக்கா அலையிறேன்? எங்கப்பன் சொத்துக்கு தானே. அதுல என்ன தப்பு? அதுல ஒரு தப்பும் இல்லை. நடுவில் சம்பந்தமே இல்லாத என் கழுத்துல கோழத்தனமா தாலி கட்டினீங்க பாருங்க, அதான் தப்பு. ஆமா தப்பு தான். அதையே சொல்லி சொல்லி காட்டிருந்தா அதை சரி பண்ணிட முடியுமா? அடுத்து ஆக வேண்டியதை பத்தி யோசி. அதான் யோசிக்கிறேன், நீங்களும் யோசிங்க. என்ன இதுதான் கடவுள் போட்ட முடிச்சு. பேசாம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா சிம்லா கிளம்புங்க. அவன் பல்லை கடித்தான். அம்மாடி பவித்ரா! மாமனாரின் குரல் கேட்க பவித்ரா அவசரமாய் கீழே போனாள். ஏம்மா இன்னும் என்ன செய்யறீங்க? ஃப்ளைட்டுக்கு நேரமாயிற்றுக்கே. இதோ கிளம்பிட்டோம் அங்கிள், பத்து நிமிஷத்துல வந்துடுறோம். மீண்டும் மாடிக்கு வந்தாள். உங்க அப்பா கூப்பிடுறார், இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பி கீழே வாங்க. அவள் இரண்டு சூட்கேஸ்களை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள்.
வேண்டா வெறுப்புடன் அவன் கிளம்பி வந்தான். இமயத்தின் பனிச்சரிவில் இயற்கை அன்னையின் கொள்ளை அழகில் தன்னை தொலைத்தாள் பவித்ரா. தினகர் எதையும் ரசிக்க விரும்பாமல் வந்ததும் வராததுமாக தன் அறைக்குள் முடங்கினான். இதே சிம்லாவுக்கு ஹரிணியோடு வர வேண்டுமென்று இத்தனை நாள் அவன் கண்ட கனவென்ன? இப்போது எவளோ ஒரு பவித்ராவோடு வந்திருப்பதென்ன? அப்படித்தான் பவித்ராவை நினைக்க முடிந்தது. தாலி கட்டி விட்டதால் மட்டும் நெருக்கம் வந்துவிடாது. நெருக்கம் ஏற்பட காதல் வர வேண்டும். தூரத்தில் இருந்தாலும் ஹரிணி மிக நெருக்கமாகவும் அருகில் இருக்கும் பவித்ரா வெகு அந்நியமாகவும் தோன்றினார்கள் என்றால் அதற்கு காரணம் காதல். இப்படி அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கவா சிம்லா வந்தீங்க? பவித்ரா உள்ளே வந்தாள். இதை பார், நான் உன்னோட ஹனிமூன் கொண்டாட இங்கே வரல. நான் அப்படியா சொன்னேன்? மனசு புழுக்கம் உங்களுக்கு மட்டும்தானா, எனக்கு இல்லையா? ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை இந்த இயற்கை அழகு மறக்க வச்சிரும். இப்படி உள்ளேயே இருந்தா இன்னும் எரிச்சல் தான் அதிகமாகும்னு சொன்னேன். உன் வேலையை பார்த்துட்டு போறியா? மாட்டேன். ராமர் இருக்கும் இடம்தான். அது என்ன என்னமோ ஊர் சொல்லுவார்களே. உன் தலை. அவன் சட்டென்று எழுந்து வெளியில் சென்றான். அடுத்த நிமிடம் அவளும் வெளியில் வந்தாள். பரவாயில்ல, உங்க அப்பா நல்ல கலா ரசிகர் தான். எப்பேற்பட்ட வியூவில் காட்டேஜ் கட்டியிருக்கார் பாருங்க. அடடா, என்ன அழகு. இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீயும் என்னை கட்டிக்கிட்ட? அவன் அவளை உற்று பார்த்தபடி கேட்டான். ஒரு வினாடி அவள் முகம் மாறியது. உங்க அளவுக்கு எங்களுக்கு பணம் இல்லைதான், ஆனா அதுக்காக அன்னாடங்காட்சி இல்லை. நாங்க கௌரவமா நகையும் சீரும் செஞ்சுதான் என்னை உங்க வீட்டுக்கு அனுப்பினார் எங்க அப்பா. தவிர நாங்களா வந்து உங்க வீட்டில் கெஞ்சிக்கிட்டு நிக்கல. உங்க அப்பா தான் ஆள் மேல ஆள் அனுப்பி எங்க சம்மதம் கேட்டார். சம்மதம் கேட்டப்போ என்னை பிடிச்சு தொலைக்கலைன்னு சொல்லியிருக்க வேண்டியதுதானே? என்ன செய்ய, எனக்கு உங்களை பிடிச்சிருந்ததே. ஆனால் நீங்கள் மட்டும் ஒரு வார்த்தை உங்கள் காதலை பற்றி அப்போவே எங்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா உங்களை வாழ்த்திட்டு விலகி இருப்பேன். படிக்கலைன்னு ஒரு பொய் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு பின்னால் இவ்வளோ கதை இருக்குன்னு யாருக்கு தெரியும்? அவள் சொல்வதில் இருந்த உண்மை இடிக்க அவன் குறுகுறுப்போடு மௌனமாய் நின்றான். தப்பெல்லாம் தன்னுடையதாய் இருக்க இவளிடம் கோபித்துக் கொள்வது எந்த வகையில் நியாயம்? சரி போகட்டும், இனி அதை பற்றி பேசி என்ன, அதை விடுங்க. உங்க காதலை பற்றி காதலியை பற்றி சொல்லுங்களே, கேட்போம். அவன் வியப்போடு அவளை பார்த்தான். எதற்கு கேட்கிறாள் என்பது போல. சும்மா போர் அடிக்காம இருக்கும்ல, தவிர உங்க காதல் எவ்வளோ ஸ்ட்ராங்னு தெரிஞ்சுக்கலாம். நீ என்ன ஜட்ஜா அது ஸ்ட்ராங்கா வீக்கான்னு ஜஸ்டிஃபை பண்ண? சரி, ஜஸ்டிஃபை பண்ணலை சொல்றீங்களா?
அவன் சற்று நேரம் தூரத்து சிகரங்களை பார்த்தபடி இருந்தான். பிறகு ஒரு மெல்லிய பெருமூச்சுடன் சொல்ல ஆரம்பித்தான். ஹரிணியை முத முதல்ல எங்கள் பேங்க்கில் தான் பார்த்தேன். ஒரு செக்கு போடுறதுக்காக நான் போயிருந்தேன். நான் போனப்போ ஒரு பெண்ணை சுற்றி கூட்டம். என்னடான்னு எட்டி பார்த்தேன். அந்த கூட்டத்துக்கு நடுவில் நின்று அழுதுட்டு இருந்தா ஹரிணி. என்னன்னு விசாரித்தேன். பேங்க் வாசல்லையே அவள் ஹேண்ட்பேக்கை யாரோ மின்னல் வேகத்தில் பிடுங்கிட்டு ஓடி இருக்கான். அவள் கொஞ்சம் முந்தி ட்ராப் பண்ணின பத்தாயிரம் ரூபாய் அதில் இருந்திருக்கு. எல்லாரும் அவளுக்காக பரிதாபப்பட்டாங்களே தவிர அப்புறம் அவங்க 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 வேலையை பார்த்துக்கிட்டு நகர்ந்துட்டாங்க. பேங்க் மேனேஜர் போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார். போலீஸ் வந்து விசாரிச்சுது. ஹரிணியை ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு பெட்டிஷன் எழுதி தர சொன்னார் இன்ஸ்பெக்டர். ஸ்டேஷனுக்கு தனியாக போக தயங்கினா. நான் வரேன் வாங்கன்னு நானே அவளை என் காரில் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனேன். நானே கம்ப்ளைண்ட் எழுதி அவகிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்தேன். ஏதாவது அவசர செலவுக்கு எடுத்த பணமோ? வெளியில் வந்ததும் நான் கேட்டேன். ம், அக்காவை டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு. எந்த ஹாஸ்பிட்டலில்? ராஜி நர்சிங் ஹோமில். பேங்க்கில் மறுபடியும் ட்ராப் பண்ண போகிறீங்களா? இல்லை, மொத்த பணத்தையும் எடுத்து தான் பறி கொடுத்துருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறீங்க? தெரியல. அம்மா துடிச்சு போயிடுவாங்க கேட்டா. அக்கா கல்யாணத்திலேயே எல்லா பணமும் காலி. அவள் டெலிவரிக்காக அம்மா ஜிபிஎஃப் போட்டு வாங்கிய பணம் இது. அப்பா அப்பா செத்து போய் ரெண்டு வருஷம் ஆகுது. அவரோட வேலை தான் அக்காவுக்கு கிடைச்சிது. அம்மா ஆல்ரெடி டீச்சராக இருக்காங்க. சரி வாங்க போகலாம். அந்த ஆளை பிடிச்சு பணத்தை வாங்கிடுவாங்களா? கஷ்டப்பட்ட காசு போகாது, நிச்சயம் கிடைச்சிடும். இப்போதைக்கு பணம் தொலைஞ்ச விஷயம் உங்கள் அம்மாவுக்கு தெரிய வேண்டாம். எப்படி தெரியாமல் இருக்கும்? பத்தாயிரம் நான் தரேன். டெலிவரி நல்லபடியாக ஆகட்டும். பணம் கிடைச்சதும் எனக்கு கொடுத்தா போதும். உங்கள் அம்மாவை டென்ஷன் பண்ண வேண்டாம். நீங்கள் யாரோ என்னவோ என்ன நம்பி இவ்வளோ ரூபாய் தரீங்க, பயமா இல்லை? ஆபத்துக்கு உதவும் போது யாரும் ஜாதகம் வாங்கிட்டு உதவ மாட்டாங்க. அவன் சிரித்தான். அவளை ஹாஸ்பிட்டலில் இறக்கிவிட்டு தன் பிரீஃப் கேஸிலிருந்து பத்தாயிரம் ரூபாயும் கொடுத்தான். கூடவே தன் விசிட்டிங் கார்டும் கொடுத்தான். நாலு நாள் கழித்து அலுவலகத்திற்கு ஃபோன் வந்தது. ஹரிணி தான் பேசினாள். அக்காக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. சரியான சமயத்துக்கு நீங்க பணம் கொடுத்து உதவினதை மறக்க மாட்டேன். அதை விடுங்க, தொலைஞ்ச பணம் கிடைச்சுதா? அந்த ஆளை பிடிச்சிட்டதா இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணார். பத்தில் ரெண்டாயிரம் செலவழிச்சிட்டானா, மிச்சம் எட்டாயிரம் பத்திரமா இருக்குன்னு சொன்னார். நாளைக்கு ஸ்டேஷன் வந்து வாங்கிக்க சொன்னார். முடிஞ்சா நீங்களும் வாங்களேன். பணத்தை வாங்கி அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்றேன். மறுநாள் எட்டாயிரம் ரூபாயை அவனிடம் கொடுத்தாள். மிச்சம் ரெண்டாயிரத்தை எப்படியாவது கொடுத்துட்றேன். ஒரு வாரம் டைம் கொடுங்க ப்ளீஸ். பரவாயில்ல. அவன் இன்ஸ்பெக்டர் பக்கம் பார்த்தான். அந்த திருடனை என்ன செய்தீங்க சார்? ரெண்டாயிரம் திரும்பி வரல, அதுக்காக உள்ளே தள்ளிட்டோம். அந்த பணத்தை நான் கட்டிடுறேன், அந்த ஆளை விட்டுருங்க சார். அவன் அப்படி சொன்னதும் ஹரிணி வியப்போடு அவனை பார்த்தாள்.
என் மேலேயும் இரக்கம், திருடன் மேலேயும் இரக்கமா? நல்லா இருக்குங்க. வெளியில் வந்ததும் சிரித்தாள். இரக்கம் இல்லை, நன்றி. திருடனுக்கு எதுக்கு நன்றி? இந்த தேவதையை அடையாளம் காட்டியிருக்கானே. அவள் திகைப்போடு அவனை பார்த்தாள். என்னை பற்றி என்ன தெரியும்னு என்ன தேவதைங்கிறீங்க? எல்லாம் தெரிஞ்சு ஏற்படுறதுக்கு பேர் காதல் இல்லை. ஸோ நீங்கள் என்னை காதலிக்கிறீங்க? Yes your honour. எனக்கு பயமாக இருக்கு. என்ன பயம்? வழக்கமாக எல்லா மிடில் கிளாஸ்க்கும் ஏற்படுற பயம்தான். என்ன சொல்லு? எங்கள் அம்மா ஒரு ஸ்கூல் டீச்சர், அப்பா கிடையாது. கட்டு சட்டா கொடுத்தனம் பண்ணி இப்போ தான் அக்கா கல்யாணம் முடித்தாங்க. இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து அவங்க ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை வச்சு தான் என் கல்யாணத்தை நடத்தணும்னு இருக்காங்க. அக்காவுக்கு பதினஞ்சு சவரன் போட்டாங்க. எனக்கும் அவளை போட்டு தான் செய்வாங்க. எங்கள் சக்தி உங்கள் வீட்டுக்கு ரொம்ப அல்பமாக தோணலாம், தவிர காதலை உங்கள் வீட்டில் வரவேற்பாங்களா? அப்பா எப்படிப்பட்டவர்னு இனிமே தான் நான் தெரிஞ்சுக்கணும். இதுவரை இந்த பிரச்சனை ஏற்பட்டதில்லையே. ஸோ காதல்ங்கிறது பிரச்சனை தான்னு ஒத்துக்கிறீங்க. பின்ன காதல் கல்யாணத்தில் முடிகிற வரை அது பிரச்சனை தானே. ஒருவேளை உங்கள் அப்பா ஒத்துக்காட்டா? ஒத்துப்பார்னு தான் நம்புகிறேன். நான் அவருக்கு ஒரே பிள்ளை. உனக்கு அப்பா இல்லை, எனக்கு அம்மா இல்லை. நான் கேட்டு எங்கள் அப்பா எதையும் மறுத்ததில்லை. அந்த நம்பிக்கை தான். எங்கள் அப்பாவை விடு, உங்கள் அம்மா எப்படி? பொண்ணு காதலிக்கிறான்னா எந்த அம்மா தான் சபாஷ்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செய்தா ஒத்துக்குவாங்கன்னு தோணுது. ஸோ நாம் ப்ரொசீட் பண்ணலான்னு சொல்லு. எப்பவும் ஓரடி இடைவெளியோட ப்ரொசீட் பண்ணலாம். அவள் சிரித்தாள். அஞ்சு வருஷம் எல்லாம் என்னால் காதலிச்சிட்டு இருக்க முடியாது ஹரிணி. மிஞ்சி போனால் ஒரு வருஷம், கூட போனால் அஞ்சாறு மாதம். நான் அப்பா கிட்ட சொல்லி கல்யாண தேதியை குறிச்சிடுவேன். எங்கள் அம்மா பணத்துக்கு என்ன செய்வாங்க? விஆர்எஸ் வாங்கிக்க சொல்லு. அது சரி. யார் கேட்டா அவங்கள நகையும் நட்டும்? எங்கள் அம்மா நகையை தினம் ஒன்று போட்டு கழட்டினாலே நம்ம அறுபதாம் கல்யாணம் வந்துடும். இருந்தாலும் எங்கள் அம்மா ஒரு மூக்குத்தி போட்டாலும் எனக்கு அது வசதி தானே. உங்கள் அம்மாட்ட சொல்லிடு, ஒன்றரை வருஷம்தான் டைம். பதினஞ்சு பவுண்டில் ஒரே ஒரு மூக்குத்தி பெருசாக உன் மூஞ்சியை மறைக்கிற சைஸுக்கு செஞ்சு வச்சிட சொல்லு. அதுவும் சரிதான். முத்தம் கொடுக்க கிட்ட வந்தா கேடய மாட்டம் யூஸ் பண்ணிக்குவே. நாம கிட்ட வந்தா கேடயமெல்லாம் தூள் தூள் ஆயிடும். ம் ம் பார்க்க தானே போகிறேன். அவர்கள் நாட்கள் ஓடுவது தெரியாமல் சுவாரஸ்யமாக காதலித்தார்கள். ஒரு விஷயமும் இல்லாமல் மணிக்கணக்கில் பேசினார்கள். ஒரு வருடம் ஓடியது. அவன் சொல்வதற்கு பதில் யார் மூலமோ அப்பாவுக்கு அவன் காதல் விஷயம் சென்று சேர்ந்தது. காதலிக்கிறியாமே? ஒரு நாள் சாப்பிடும்போது அப்பா எவ்வித உணர்ச்சியுமின்றி கேட்டார். ஆமாப்பா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். பொண்ணு யாரு? ஹரிணின்னு பேரு. பிசிஏ பண்ணிட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்ருக்கா. பார்க்க அழகா இருப்பா. பார்க்க அழகா இருக்கட்டும், பண வசதி எப்படி?
நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அவதானப்பா ராணி. ராணியா வர்றதுக்கும் ஒரு அந்தஸ்து வேணும்ல. பணம் தான் அந்தஸ்துன்னு நினைக்கிறீங்களாப்பா? ஒத்த பைசா இல்லாமல் ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு நாள் எங்கேயானு போய் இருந்து காட்டிடேன் பார்ப்போம். கல்யாணங்கிறது மனசுக்கு பிடிச்சு நடக்கணும்ப்பா. தாராளமாக நடத்திக்கோ, உன்னை யாரும் தடுக்க போகிறதில்ல. உலகம்தான் பறந்து விரிஞ்சு கிடக்கே. அவளை கூட்டிட்டு போய் எந்த மூலையில் வேணா சந்தோஷமா இரு. இந்த வீட்டுக்கு மட்டும் வராத. என் பணத்துக்கு சொந்தம் கொண்டாடாம சுயமாக உழைச்சி சம்பாதிச்சு அவளை காப்பாத்து. இல்லை அவ சம்பளத்தில் நீ ஹவுஸ் ஹஸ்பண்டாக உட்காந்து சாப்பிடு. என் காலத்துக்கு பிறகு சொத்து முழுக்க உன் தங்கைக்கும் அவளுக்கு வரப்போகிற புருஷனுக்கும் போய் சேர்ற மாதிரி உயில் எழுதிடுறேன். பிளாக்மெயில் பண்ணுறீங்களாப்பா? ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன். இதான் உங்கள் முடிவா? நீ தாண்டா முடிவெடுக்கணும். அவர் எழுந்து சென்று கை கழுவினார். என்ன உங்கள் அப்பா இப்படி சொல்கிறார்? அவித்த கடலையை உடைத்தபடி கேட்டாள் ஹரிணி. என்ன செய்யலாம் சொல்லு? ஒரே பிள்ளை, உங்கள் விருப்பம்தான் அவர் விருப்பம் நல்லா கதை விட்டீங்க. கல்யாண விஷயத்தில் கவுத்துட்டாரே. சும்மா மிரட்டி பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். நீங்களும் பிடிவாதமாக இருங்க. அவள் சொல்லியபடி அவன் மீண்டும் அப்பாவிடம் பேசினான். தன் உறுதியை அவருக்கு உணர்த்தினான். முகவாய்க்கட்டையை சொரிந்தபடி அவர் அவன் சொன்னதையெல்லாம் பொறுமையாக கேட்டார். எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, யோசிச்சு ஒரு முடிவுக்கு வரேன் என்றார். அவன் முகம் மலர்ந்தது. யோசிப்பதாக அவர் சொன்னதே அவர் அவன் வழிக்கு வந்துவிட்டதன் அடையாளமாக இருந்தது. அன்று மாலையே ஹரிணியிடம் அதை சொல்லி அகமகிழ்ந்தான். நான் சொல்லலை, நாம பிடிவாதமாக இருந்தா அவங்க தான் இறங்கி வருவாங்கன்னு. உங்கள் வீட்டு நிலைமை எப்படி? முதல்ல ஆவும் நாங்கள் அம்மா பணக்கார இடம்னதும் இன்னும் பயந்தாங்க. பணத்தை பார்த்து நீ மயங்கிட்டியா, இல்லை பணத்தை காட்டி உன்னை அவன் மயக்க பார்க்கறான்னுலாம் குறுக்கு விசாரணை பண்ணாங்க. உங்களை பற்றி நான் சொன்னதும் கொஞ்சம் சமாதானமானாங்க. ஆனாலும் தானே நேரில் உங்களை பார்த்து பேசினாதான் முழு நம்பிக்கை வருமா. ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. என்னைக்கு போகலாம்? எப்போ வேணாம். நாளைக்கு புதன்கிழமை வரட்டுமா? சொஜ்ஜி பஜ்ஜி ஏதாவது செஞ்சு வைக்கணுமா? நான் என்ன உங்கள் அம்மாவை பெண் பார்க்கவா வரேன்? உன்னைத்தான் ஏற்கனவே பார்த்தாச்சே. இருந்தாலும் சொஜ்ஜி பஜ்ஜி தந்தா வேணான்னு சொல்கிற ஐடியா இல்லை. மறுநாள் அவன் உயர் ரக திராட்சை ஒரு பெட்டியும் ஒரு டஜன் ஆப்பிளும் வாங்கி கொண்டு அவள் வீட்டிற்கு போனான். மிக பவ்யமாக அவள் அம்மாவோடு பேசினான். ஆரம்பத்தில் அவள் அம்மாவின் முகத்தில் இருந்த குழப்பமும் பயமும் அவன் விடை பெற்று கிளம்பும்போது சுத்தமாய் காணாமல் போயிருந்தது. ஏதோ ஒரு பால் பேடாவும் மிக்சரும் காப்பியும் கொடுத்து உபசரித்து அவனை வழி அனுப்பி வைத்தாள். ஒரு வாரம் கழித்து அப்பா அவனை அழைத்தார். அவனிடம் இரண்டு கோப்புகளை கொடுத்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.